இந்த மழையா கிடக்கு, ரெண்டா குழந்தையில கொண்டு வர்ற பயன் தானே.
ஓ
நல்ல வெயில் இருக்கு. நானும் கொண்டு போக எதிர்பார்த்தேன்.
ம் இன்றைக்கு நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே உங்களோட பகிர்ந்து கொள்ளும். அதுக்கு முன்னா
சண்டை நடந்தாலும் பயந்து கொள்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நாங்கள் தாரகா மற்றும்
சாமினி. நாங்க சொன்னாங்களே ஒன்றைய கொஞ்சம் சுவாரஸ்யமான காணொலியா இருக்கும் எதிர்பாருங்கன்னு சொல்லி, இதுதான் அந்த சுவாரஸ்யம். ரெண்டு பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு நடந்து போக போறோம் பருத்துறைக்கு.
ஓ பர
பருத்துறைக்கு நடந்து போய் கிராமத்துக்கு நடந்து போயிட்டு அங்க பஸ்ல போறோம். அங்க இவரை காட்டுங்க, அவரை காட்டுங்க.
நாங்க எங்க போக போறோம்? அட அந்த வீட்டு மாமாக்கள் வந்துட்டாங்களும் அதை காட்டுப்படுது. அப்ப இன்றைய தினம் வந்து நாங்கள் தைப்பொங்கலை முன்னிட்டு அப்படியே சந்தைக்கு போயிட்டு பருத்தித்துறைக்கு போயிட்டு வந்து பிள்ளைகள் எல்லாரும் முடுப்படுத்து பொங்கல் பொருட்களும் வந்து வாங்க போறோம். என்ன
எங்களுக்கு மோகனாக்கா, மோகனாக்கா தான் அந்த மோகனாக்கா பத்தாயிரம் ரூபாய் காசு வந்தவா பொங்கல் சிறப்பா கொண்டாடுங்கன்னு சொல்லி.
ம் கனடாவில
அப்ப நாங்கள் அந்த பொருட்களையும் வாங்கி கொண்டு அதே மாதிரி தித்திக்கு ஆதிராக்கு வந்து வேண்டிய அப்பா உடுப்படுத்து அனுப்பி விட்டவர். தித்திக்கு நாங்கள் எடுக்க போறோம். அதைத்தான ஒரு வீடியோ அப்படியே பகிர்ந்து கொள்வோம்.
பகிர்ந்து கொள்ளும். அது மட்டுமல்ல, இன்றைய இன்றைக்கு நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே உங்களோட பகிர்ந்து கொள்ளும். அதுக்கு முன்னா
சண்டை நடந்தாலும் பகிர்ந்து கொள்றோம்.
ஏன் சண்டை நடக்க போகுது?
சும்மா பிள்ளைகளோட சும்மா கத்துறான தான் சொல்றேன்.
ஆஹ் கத்துறதை எடுத்து போட்டு ஓத்தே சாமினிய பற்றி நேற்றைக்கு சொன்னது பிள்ளையண்ட மாதிரி ஆயிடும்.
உங்க காசுல என்ன நான் நடிக்கிறேன், நானே சும்மா உருக்கினா தான் திருந்து விடும். சொட்ட கொஞ்சம் பயம் இருக்கும், அதுக்காண்டி தான் உருக்குறேன் சத்தமா கொஞ்சம் கத்தி விடுறது.
ஓ பயம் இருக்கு. ஆஹ் அது சரியான விஷயம். உம் உம் அப்ப வந்து நாங்க கனடாவுல இருக்கக்கூடிய மோகன் அக்காவுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு நாங்கள் எங்கட காணொளிக்குள்ள போவோம்.
ம் ஓ ஓ
எங்கட காணொளிக்குள்ள போறதுக்கு முன்னம் எங்கட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலண்டா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க. இவர் போற புழுகுல விடுறாரு இல்லை வீடியோ எடுக்க, அங்கால மிச்சத்தை அப்படியே நடந்து போய் கெடுங்க.
உம் எடுப்போம். இது எங்க போறீங்க?
ஆஸ்பத்திரிக்கு தான் போறோம்.
என்ன வருத்தம்? என்ன வருத்தம்? ஆஸ்பத்திரி போறதுக்கு என்ன வருத்தம்? என்ன
மழை வந்த முடியும் தானே
சரி வாங்க போவோம்னு சொல்லுங்க. உடுப்படுக்க போறீங்களா? எங்க போறீங்க? நொடிய பாருங்க, நொடிய பாருங்க. ஓடுங்க ஓடுங்க, கூட எடுத்துக்கொண்டு ஓடியாங்க. மழையால் இடைநிறுத்தப்பட்ட பயணம். திடீரென்று முடிவுகள் எல்லாம் மாற்றப்பட்டாச்சு. என்ன?
ஓ திடீரென்று மாற்றி ஆதிராவணத்தியா கிடக்கண்டு வேணைக்குள்ள கொண்டு வந்துட்டோம். இந்த மழையா கிடக்கு, ரெண்டு குழந்தையில கொண்டு வர்ற பயன் தானே.
ம். ஓ
நல்ல வெயில் இருக்கு. நானும் கொண்டு போகணும்னு எதிர்பார்த்தேன்.
ம்
சந்தைக்குள்ள வந்து கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் கலகலப்பா இருக்குமല്ലോ.
ஓ
பால் பாக்கட்டு மட்டும் சின்னது சார் கொடுத்து வைக்கல.
ம் பார்த்தீங்கன்னா நீங்களே காலநிலையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆனா திடீரென்று தானே இப்படி வந்தது.
ம்
கிழமையில நல்ல வெயில்.
ஆனா அம்மாவுக்கும் வந்து விட விருப்பம் இல்லைண்ணா.
அம்மா மறிக்கல, ஆனா விட கூட
ஏனண்டா அம்மா மறிக்கல, விட விருப்பம் இல்லை. ஏண்டா மழை நேரம் தானே, அவ விடுறதுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாதான் இருந்தது. அது மழையும் வந்துட்டு சரி ஓகே நாங்கள் அங்கால போயிட்டு மிச்சத்தை பார்ப்போமா. பார்த்தீங்கன்னா கடவுள் ஆதிரா வர்றதை விரும்பல போல இருக்கு. என்ன வெயில் அடிக்குதுன்னா
வெயில விட வாகனத்தை
இந்த சந்திலேயே எப்படி வாகனம்டா நான் நிக்கலையா பஸ் எடு. பார்த்தீங்களன்னு சொன்னா நாங்கள் வந்து பருத்துறை மேல் சந்தையில் இருக்கிற ஒரு கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இதான் வந்து பருத்தித்துறை மரக்கறி சந்தை. பார்த்தீங்கன்னா அங்கே கரும்பெல்லாம் வச்சு வித்து கொண்டிருக்கிறேன். நாளைக்கு உண்மைக்குமே கரும்பு வந்து தேவையான ஒரு விஷயம். இது இது பருத்தித்துறை. ம் ம் இங்கே பாருங்க, நிறைய கரும்பெல்லாம் இருக்குல்ல. கரும்பு, பப்பாசி பழம், பிலாப்பழம் பாத்தீங்களா? எது மோட்டர் சைக்கிள் நீங்க தெரியுறீங்களா? இப்ப ஏன் வந்து நிக்கிறீங்களா? என்ன வாங்க போறீங்க? இங்க பட்டம் வாங்கணும், பட்டம் வாங்கணும். வேற ம் பாத்தீங்களா சொன்னா இப்படிதான் குழந்தைகள் எங்க வந்தாலும் என்ன இது என்ன இதுன்னு எல்லாமே கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு இவர் வந்ததுல இருந்தே கேட்டுக்கொண்டே இருக்கிறார், என்ன இது என்ன இது. இவருக்கு எல்லாமே புதுசா இருக்கு இன்னைக்கு. இது அக்கா, இது கண்ணாடி.
பட்டம் பெரிய. ஓ, அப்பா வாங்கி கொடுத்துட்டேன். வேண்டாம்.
சித்தி அவருடைய பட்டத்தோட நில்லு, அவங்க போட்டோ எடுப்போம்.
என்ன விலை தெரியுமா?
ம் உண்டோ?
நானூறு.
ஓத்தே
சரி, பஸ்ல இருப்போமே.
இருப்போம்.
வேற எதுவும் வேணுமே? உடம்பழம் வேணுமே? உடம்பழமா எங்க இது கிழிச்சு போடுவாங்க.
ஆ ம்
பஸ்
பஸ்
அச்சா மட்டும் வந்ததுக்கு வந்துட்டேன்.
பட்டம் வெடி என்று சொல்லி கொண்டவன் வெடி வாங்கி.
வெடி முந்நூறுவாக்கு வாங்குறா பாக்க. இதை ரெண்டு நாளைக்கு ஏற்றினாலும் நானூறுவா விருப்பமான சார்.
ம்
வெடி பயந்தானே அதாங்க இருக்கிறோம்.
ம் ம் எல்
எத்தனை இதில் பார்த்து கொண்டு வந்தேனா வாங்கணும்.
ஆ என்ன வாங்க போறீங்க?
வெடி வேண்டாம் மாமாக்கள் கொடுத்தேக்க வேற நான்
வெடி வாங்க. பஸ் அடிக்க போறீங்க.
என்ன அதில் சொன்னார் ஒரு ஆம்பளையாம் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு பொருட்களை எடுத்து கொண்டு வந்து செருப்பு கடையிலையும் வந்து எடுத்துட்டு அவர்கிட்ட பேக்கப்ப பிடிச்சிட்டு நாங்க பிடிச்சி அதுக்குள்ள சாராய போத்தல கிடக்கான்.
ம் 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 ம்
ஓ ஓ
ஆ அப்ப இந்த நாட்கள்ல கூட திருட்டுகளும் நடக்கும்.
திருட்டு கிடந்தான் அந்த அண்ணன் சொல்லி கொண்டவர். நானும் போகத்தான் எனக்கும் தான் சொன்னவர் கேட்டு போட்டு மகனம்
ஆ ஆ கொடுத்த கொடுத்த வேணுமாமா பொலிசுட்ட?
நான் மிரட்டி போட்டு விட்டுருப்பேன் தானே. நான் வரிய நாட்கள்ல
ஆ சின்ன பிரச்சனை. ஓ நிறைய நாட்கள்ல இது நடக்கிறது கூட.
ம் ஓ மூட்டு சைக்கிள் ஆதிராக்கு தான் கொடுத்தேன்.
ம்.
நான் கொண்டு அது நல்லதா போச்சு. கடை மாதிரி கிடக்கு என்ன
ஓ எனக்கு டிட்டிக்க வச்சு சமாளிக்கிறது கஷ்டமா இருந்தது தெரியுமா? அங்கால போய் ஆட்டோல போவோம் நடக்கல.
இந்த பொருட்கள் பொருட்களும் கூட்டிட்டு வாங்கினது நாங்கள் குறைவன் தானே.
ம்
சரி ஒரு பேக்ல அம்மா சொன்ன பானை வச்சு கொண்டு வர அளவா தான் வாங்குவீங்களா?
ஓ ம் ஆனா எனக்கு என்னது பானை அளவு வந்து என்ன கணக்கு ஒரு கொத்து கணக்கும்.
நான் என்ன ஓ கூட
ம் இது சந்தோஷமே, இது சந்தோஷமே, என்ன சந்தோஷம்? ம் சரி அப்படியே பார்ப்போம். இன்றைய நாளை பற்றி சொல்லணும்னு சொன்னால், இன்றைய நாள் வந்து எங்களோட அப்பப்பா ஆண்டு இருபத்தி எட்டாம் ஆண்டு திதி. அது வந்து அப்பா வழக்கமாகவே செய்கிறவர் ஒவ்வொரு வருஷம், அதே போல் இந்த வருஷமும் செய்தவர். வழக்கமாகவே வந்து அந்த ஏழு கறி நாணக்கறி சோறு அதெல்லாம் சமைக்கிற இந்த முறை வந்து நார்மலாக பொங்கல் பொங்கி அப்படியே இருக்கிறத வச்சு படைச்சு அதை ஒரு விரதமாக பிடிச்சிருக்கிறார். அதை தான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம்.
என்ன ஒவ்வொன்றா சொல்லுங்க பாப்போம். ஒன்று சொல்லுங்க என்னண்டு.
காலடி கொடுத்தாய்.
காலை மடிக்கும். இந்த ஒரு சுவாத்தியம்.
என்ன தெரியல, பார்க்கணும். வேற கவனிங்க, நான் பார்க்கணும்.
இது என்ன? இது அதாவது நான் இப்ப காட்டினது இது குப்பையம். வாழைப்பழம், வாழைப்பழம் அது.
இருபக்கம் கொண்ட இனிய வாழ்வே இப்புவி வாழ்வு. இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி, பிறப்பு இறப்பு, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியாயாம். பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு ஒன்றும் இருக்கத்தானே வேண்டும். அரும்பெரும் சோதியில் கலந்து சுடர் விட்டெரியும் மூலவரிற்கு இக்கவி. அரும்பெரும் சோதியில் கலந்து சுடர் விட்டெரியும் மூலவரிற்கு இக்கவி. ஆடி ஓடி அடங்கி அமைதியடைந்து ஆனந்தத்தை தரும் ஆதி பகவானில் ஐக்கியமான ஆன்மா. பகலவன் மறைந்தாலும் பகல் மாறி இரவு வந்தாலும் ஒளி மறையாது நிலவதில் நின்று குடை பிடிக்குமாம். பகலவன் மறைந்தாலும் பகல் மாறி இரவு வந்தாலும் ஒளி மறையாது, மாறாக நிலவதில் நின்று குடை பிடிக்குமாம். ஆத்மாவால் முடியுமாம் ஆயுள் முடிந்தாலும் ஆலவேராய் தாங்கி நிற்க. இரு தசாப்தங்கள் முடிந்தும் பின்னே இடைநடுவே நிற்கின்றது மறு தசாப்தம் முக்கால் பிறை போல. இருந்தும் மறையவில்லை உம் திதியை நினைவு கூற. இருந்தும் மறையவில்லை மறக்கவில்லை உம் திதியை நினைவு கூற. சாந்தி அடைந்திருக்கும் உம் ஆத்மா இன்று ஏற்றுக்கொள்ளும் உம்மவர் அன்பை. சாந்தி அடைந்திருக்கும் உம் ஆத்மா இன்று ஏற்றுக்கொள்ளும் உம்மவர் அன்பை.
பட்டம் எல்லாம் வேண்டி கொண்டு வந்தாச்சு. நான் விட்டேன்.
ஓ அது நான் முதலே நினைச்சு நான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நல்ல குஞ்சங்கள் வச்ச பட்டம் என்ன
ம் இன்னும் கையில பிடிக்கலாம் சின்ராச.
பிடிக்கல, அதான் அதை கொண்டு வச்சு கிடக்கும்.
ம்
என்ன ஒரு கிளிக்கட்டி வாங்கினா எனக்கு தெரியும், வேட்ட கொண்டு தெரிஞ்ச ஒரு சின்ன காரு நூறு ரூபாய்க்கு வாங்கி கொண்டதோடைய தப்பின என்ன
ம் அது அதுலயே வச்சு கேட்க ஒரு நாளுமே கேட்கறல்ல, அதுலயே வச்சு கேட்க.
அவன் கேட்க மாட்டான் லேசில் தங்கச்சி கிளிக்கட்டின்னு சொல்லி கொண்டு வச்ச ஒரு தெரியாதுங்களா கார் இருக்காண்டு கொண்டு வந்தோம் குடிக்க கொடுத்துக்கூடாது.
ம் அவர் எதிர்பார்க்கல இவ்வளவு அவர் குட்டி கார் தனக்கு வருவன்ட்டுன்னு.
பஸ் பஸ் வந்து பஸ்
காட்டி போட்டு தாங்கோப்பா.
தங்கச்சி எழும்ப போகுது, தங்கச்சி எழும்ப போகுது.
சரி, அப்ப நாங்க என்ன செய்வோம், வீடியோ முடிச்சு கொள்வோம் என்ன?
இப்போ வீடியோ முடிச்சு கொள்ள வேண்டிய நான் செயற்பாடு எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க.
ம்
நாடுங்க அப்பப்பா அந்த இருபத்தி எட்டாவது துவச இதுவும் வந்து சாப்பாடு வந்து நோமலாக தான் செய்தது என்ன, அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
சரி, இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். நாளைக்கு ஒரு பொங்கலோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். என்ன
ம் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் என்றென்றும் உங்கள் அன்புடன் தாரகா மற்றும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க.
சாமி.
Okay, bye.